பண்டு கன்னை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உலகத்தில் இதுவரை உருவாக்கப்பட்டதுலேயே லார்ஜஸ்ட் ஷாட்கன் இதுதான். இந்த கன்னோட நீளம் மட்டுமே எட்டுல இருந்து பதிமூணு அடி. இதோட வெயிட் ஐம்பது கிலோகிராம்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நூத்தி பதிமூணு கிலோகிராம் எடையில ஒரு பண்டு கன்னை போலீஸ் கண்டுபிடிச்சி அதை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தடையே போட்டாங்க. இந்த பண்ட் கன்னை ஆயுத உலகத்தின் ராட்சசன் அப்படின்னே சொல்லுவாங்க. இந்த கன்ஸை பொதுவா பறவைகளை வேட்டையாட தான் பயன்படுத்தி இருக்காங்க. இதோட பேரல்ல ஒரே டைம்ல அரை கிலோ வெடிமருந்தை நிரப்பி அதை வச்சு ஒரு தடவை சுட்டா ஒரே நேரத்துல ஐம்பதுக்கு மேற்பட்ட வைல்டு டக்ஸை, காட்டு வாத்துக்களை கொல்ல முடியும். நீளமான இந்த கன்னை போட்டோட எண்டில் மாட்டுவாங்க. அப்ப அந்த போட் ஒரு பீரங்கி மாட்டின பைரேட் ஷிப் மாதிரியே மாறும். ரெண்டாயிரத்தி நாலுல வெளியான ட்ரெமர்ஸ் ஃபோர் அப்படிங்கிற திரைப்படத்துல ஹீரோ கிளைமேக்ஸ் சீன்ல வில்லன் ஏலியனை இந்த பெரிய பன் கன்னை யூஸ் பண்ணி தான் சாகடிச்சிருப்பாரு. உலகின் மிக ஆபத்தான பத்து கன்ஸை பத்தி நம்ம சேனல்ல ஒரு டீடைல்டு வீடியோ போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி வீடியோவை செக் பண்ணி பாருங்க.